உங்களுக்கு அறிவோ அறிவுள்ளே அடே எனக்கு இருக்கிற அறிவுக்கு இந்த ஆளினால் அழகுராஜா அமெரிக்காவுல இருக்க வேண்டியவன்டா ஏதோ என் கஷ்டகாலம் இந்த வளம் காட்டுல வந்து பழனி அப்போ சைக்கிள் வீலுக்கு பெண்ட் எடுக்கிறேன் வீலா இது பில்லு மாதிரி இருக்கு அண்ணே நீங்க பெரிய ஆளுன்னே உனக்கு தெரியுது நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே இது எல்லாம் நீ போய் சொல்லணும்டா கிட்ட சொல்லணுங்கிறது முக்கியம் இல்ல நம்ம ஊர் பொம்பளைங்க கிட்ட போய் சொல்லணும் அம்மா

பல்லு விளக்கலையா விளக்கிட்டே அதான் இப்படி நாருது என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு விளக்கணும் இப்படித்தான்டா வீட்டுல ஒரு அழகான சம்சாரம் இருக்கும் போது வெளியில ஒரு ஐம்பது வயசுல ஒரு அம்மா பிடிச்சிட்டீங்களாமே இது உனக்கு தெரிஞ்சு போச்சா அது லவ்ஸுக்கு வயசு வித்தியாசமே கிடையாது எந்த வயசுலயும் லவ்ஸ் வரலாம் இப்போ ஆலையில் ஓடுற கரும்புல அடி கரும்பா இருந்தா என்ன

ஆடிடுதே விளையாடிடுதே ஆஹா இன்ப நிலா வெனிலே ஓஹோ ஜெயமே ஆடிடுதே விளையாடிடுதே என்ன பண்ற நான் உள் நீச்சல் அடிக்கிறேன் அது உங்களுக்கு தெரியாது ஏன்டா தரையில படுத்துட்டு நீச்சல் அடிக்கிறேன் தரையில நீச்சல் அடி வேலை வாங்கி தரேன்னு முள்ளம்பண்ணி தலைனா இவெல்லாம் ஊருக்குள்ள அனாமுத்து அட்ரஸ் இல்லாத பையன் இவன் படுத்து நீச்சல் அடிக்கிறிய உனக்கு வேலை கிடைச்சிருமா தண்ணியில நீச்சல் அடிக்கிறனுக்கே இந்த ஊர்ல வேலை இல்ல இங்க பாருல வேலையெல்லாம் கிடைக்காது ஊருக்கு ஓடி போயிரு வந்துட்டானு வாங்க உன்ன பார்த்தா ஒரு மார்க்கமா தெரியுற என்ன படிச்சிருக்க பத்தாவது பத்தாவதா படுத்துறலும்போத நினைச்சேன் பண்ணையாரு வேணும் ஆனா பண்ணையாரு ஊர்ல இல்ல வெளியூர் போயிருக்காரு நாளைக்கு தான் வருவாரு சரியா பின்னால வா வந்து ரெண்டு சைக்கிளுக்கு பஞ்சர் விட்டு அப்பதான் உங்களுக்கு எல்லாம் அறிவு வரும்

அந்த கிளவை நல்லா சொல்ல சொல்லும் என் கால் நிர்மா மாறி போடுது ஓரம் கேட்டுறவன் அடையா பயல பார்த்தியா ஊருக்குள்ள வரும்போது வேட்டி சட்டை இல்லாம வந்தா இப்ப பேண்ட் சட்டை போட்டிருக்கான் ஓரப் போக்க பார்த்தா இன் பண்ணிருவான் போட்டுருக்கு சீக்கிரமா இன் பண்ணிருங்கடா அவராவது புல் பேண்ட் போட்டுருக்காரு நீங்க ஆப் டவுசர் தான போட்டுருக்கறீங்க ஆனாவது ஆட் ட்ரவுஸர் போட்டிருக்கேன் ஊருக்குள்ள ரொம்ப பய கோட்ற ட்ரவுசர் தாண்டி போட்டிருக்கான் ஏரி டே

உங்ககிட்ட என்னங்கடி பேச்சு வேண்டி இருக்கு சந்தமா பானை கழுவுமா தண்ணி தூக்கணுமா

விளையாடுறீங்களா உங்ககிட்ட விளையாட்டு வேண்டியிருக்கு உங்களுக்கு என்ன பார்த்தா முடியுது அந்த விஷயத்தான் என்ன செய்வேன் தெரியுமா நேர கடைக்கு போவேன் ரெண்டும் மூலம் மல்லிகைப்பூ வாங்குவேன் காலே கால் கிலோ அல்வா வாங்குவேன்

ரெண்டு இட்லி கெட்டி சட்னி வச்சு சாப்பிடு வலி நின்னு போய்டும் ஏண்டா நான் என்ன டாக்டர் ஆலினார் அழகராஜா எம்பிபிஎஸ் போனாரா மாட்டிருக்கிறேன் இது சைக்கிள் கடடா இங்க வந்து வயிற்று வலிக்கு மருந்து கேக்குறிய மண்டையில ஏதாவது இருக்கா ஏய் அடுத்த ஜென்மத்துக்காவது மனுஷனா நான் போறேங்கடா போடா நம்ம ஊருக்கு நாய் பிடிக்கிற வேன் வரட்டு கண்டிப்பா ஒண்ணு நான் புடிச்சு ஆ ஏண்டா ரேஷன் கடைக்கு போலியா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதனால லீவ் நேரம் ரொம்ப நேரமா குடிச்சிட்டு துணிக்கே விழுந்துருச்சு எடுக்க முடியலையா எடுக்க முடியாது பைய மண்ணோட மண்ணா ஒட்டிடுச்சு என்னங்க கொஞ்சம் தண்ணி வேணும் தண்ணியா அக்கா உள்ளதா இருக்கிறா போய் வாங்கி குடிச்சிட்டு போ பரவாயில்ல நான் கோயிலுக்கு போறேன் அங்க போய் குடிச்சுக்கிறேன் அம்மா நான் கோயிலுக்கு போறேன் அங்க போய் குடிச்சுக்கறேன் நான் கோயிலுக்கு போறேன் கோயிலுக்கு யார்கிட்டடா சொல்லிட்டு போறேன் ஆ ஜன்ன போருடி மச்சமுள்ள ஆளுடி ஆளு கொஞ்சம் நீளண்டி அண்ணே டேய் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த பெட்டர் மேக்ஸ் லைட் வாடகைக்கு போக போகுது பத்து ரூபாய் கிடைக்கும் அதான் நான் தொலைச்சிட்டிருக்கேன் நீ சண்டே திட்டுவீங்கனே என்னடா இந்த பெட்டர் மேக்ஸ் எப்படி தெரியும் ஆ அப்படி வா இதுக்கு ஊருக்குள்ள ஒரு ஆலினார் அழகராஜா தேவையா இதுக்கு பேரு தான் கப்பு இதுக்கு மேல கோழி முட்ட மாதிரி இருக்குது பாரு இதுக்கு பேரு மேண்டில் இதுலதான் பளி வெதுல உடஞ்சு அழகராஜா கடை எதுங்க அது நான் தாங்க என் பொண்ணுக்கு சீர்தே ஏனோ அதுக்கு ஒரு பெட்ரமேக்ஸ் லைட் வேணும். எங்கே? பெட்ரமேக்ஸ் லைட் ஏ ஆமாங்க. இந்த பந்தெல்லாம் கொடுத்து கூடாதுங்க. பந்தமா? ஆஹா அதெல்லாம் ஒன்ன வேண்டாம்ங்க. அப்ப பெட்ரமேக்ஸ் லைட் குடுக்கிறது இல்ல. கூட எல்லாம் லைட் குடுக்கிறது இல்ல. போமா?

இது நம்ம நம்மகிட்ட லைட் மாதிரி இருக்கு. உங்களுது தான்டா. ஏன்டா? என்ன? நேத்து பதினஞ்சு ரூபாய் என்கிட்ட வாங்குறது என்ன சொன்னே? 10 லேன்னு எப்போ இதத்தானடா சொல்லுவீங்க? பளிச்சுன்னு ஏறின்னு சொன்னல்ல? ஏறீங்களா? ராத்திரி போற இருட்டுல உட்கார்ந்தது எனக்கு தான்டா தெரியும். உண்மையிலே எரியலீங்களா இப்ப நான் தான்டா உன்னை ஏரிய பாறேன். அண்ணே ஆனே பாட்டி மட்டும் போற. லைட்ல அடிங்க. என்ன மட்டும் லைட்ல அடிக்க ஆஞ்சி